ஆ, தண்ணியா வழிக்காமா?
அண்ணா, ஒரு இளநீண்ணா. தண்ணி இருக்கிறதா வெட்டுங்க. தண்ணி இருக்குமா?
இருக்குமா?
கேரண்டியா இருக்குமா?
அட இருக்குமா.
इस देश को ये मेरा गारंटी।
அங்க விட்டுருங்க, இங்க கேளுங்க.
கேரண்டி வாரண்டிகளை இனியே நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்று annamalai விரும்புகிறார், நினைக்கிறார். ஆனால் அது கடினம் என்பது அவருக்கே நன்றாக தெரியும். முடியாது. ஒரு காவல்துறை அதிகாரியாக இருந்தவருக்கு இது கூட தெரியாதா? ஏன் அவர் இப்படியெல்லாம் நடந்து கொள்கிறார்? ஒரு முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி என்று தான் அவரை modi கூட சொல்கிறாரு. ஆனால் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி கூடிய கண்ணியத்துடனோ அல்லது கடமை உணர்ச்சியோ அல்லது பொறுப்புணர்ச்சியுடன், சரியான வார்த்தை பொறுப்புணர்ச்சியோட அவர் நடந்துக்கிறாரான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. மீடியாவோட சண்டை போடுறாரு. மீடியாவோட ஏன் சண்டை போடுறாரு? இவ்வளோ பெரிய கட்சி, நாட்டை ஆளக்கூடிய கட்சியோட தமிழ்நாடு தலைவர் தயாநிதி மாறன் annamalai யை யார் that joker அப்படின்னு கேட்டார் இந்தியா டுடே கொடுத்த பேட்டியில் ராஜ்தீப் சர்தேசாய். உடனே அது எதிர்வினை ஆற்றுகிறார் modi, இது அகங்காரம். மூன்றாவது, தான் தோற்கப் போவது உறுதி என்று தெரிகிறது. இவையெல்லாம் தெரிந்த காரணத்தால் விரக்தியில் annamalai அவர்கள் இப்படியெல்லாம் நடந்து கொள்கிறார்.
சார், தேர்தலில் மாநிலத்தில் பாரதிய ஜனதா எதிர்கொள்ளும் விதம் அதில் ஒரு சின்ன ஒரு சர்ச்சையாக அவங்க கொண்டு வராங்க. நேற்று கூட annamalai பிரச்சாரம் முடிச்சுட்டு வரும் பொழுது காவல்துறையினர் அவரை மறிக்கிறாங்க. அந்த இடங்கள்ல நடக்கக்கூடிய இந்த கான்ஃப்ளிக்ட் எப்படி பார்க்குறீங்க சார்? அவங்க அவங்களுடைய செயல்பாடுகள் எல்லை மீறுவதா எதிர்க்கட்சிகள் சொல்கிறாங்க, பட் அதை அதை எப்படி பார்க்குறது?
இல்லை, அவர் மீது வழக்குகள் கூட பதியப்பட்டிருக்கின்றன. அவர் வந்து தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறி வாக்குகளை கேட்கிறார்னு. எப்படியாவது இந்த தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் ஒரு தொகுதியிலாவது, இல்லைன்னா அட்லீஸ்ட் போட்டி போடுற இருபது தொகுதியில் ஒரு நாலு தொகுதியிலையாவது அஞ்சு தொகுதியிலையாவது நம்பர் டூவாக வரணும்னு bjp ட்ரை பண்ணுறாங்க. அது நடக்க போவது கிடையாது. அந்த விரக்தியில், ஆங்கிலத்தில் சொல்வதென்றால் that frustration, அதில் தான் annamalai அவர்கள் இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக கோயம் கோயம்புத்தூரில் அவர் மிக கடுமையாக போராடுகிறார். அவருக்காக யோகி ஆதித்யநாத்துடைய குடும்ப உறுப்பினர்கள் கூட வந்து பிரச்சாரம் செய்வதாக நான் கேள்விப்படுகிறேன். அங்கே இருக்கக்கூடிய ஹிந்தி பேசும் மக்கள் மத்தியில் அவர்கள் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்று annamalai விரும்புகிறார், நினைக்கிறார். ஆனால் அது கடினம் என்பது அவருக்கே நன்றாக தெரியும். அவருடைய இப்பொழுதைய நடவடிக்கைகள் அவர் விரக்தியில் இவற்றையெல்லாம் செய்கிறார் என்று தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது.
வெற்றி பெறுவதற்கு அவர் கடினமாக உழைக்கிறாரு, ஆனால் அதை வந்து தடுக்க bjp முயற்சிக்கிறாங்க திமுக அரசு அல்லது இந்த காவல்துறை அப்படின்றது அவருடைய குற்றச்சாட்டு.
எந்த விதத்தில் அவர் முயற்சி அவர் தடுக்கிறாங்கன்னு அவர் சொல்லணும். பத்து மணிக்கு மேலே பிரச்சாரம் பண்ணாதீங்கன்னா பிரச்சாரம் பண்ணுவேன்றாரு.
மைக் வச்சுக்கக்கூடாது, வாய்மொழி வார்த்தையாக பிரச்சாரம் பண்ணலான்றார். பட் பாதுகாப்பு காரணங்களுக்காக அது தடுக்கப்படுகிறது. லோக்கல் போலீஸோட அனுமதி இல்லைன்னா நீங்கள் போய் இஷ்டம் போல் பிரச்சாரம் பண்ண முடியாது. ஒரு காவல்துறை அதிகாரியாக இருந்தவருக்கு இது கூட தெரியாதா? ஏன் அவர் இப்படியெல்லாம் நடந்து கொள்கிறார்? ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்தவர் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக அவருடைய இன்றைய நடவடிக்கைகள் என்பவை அவர் வகித்த பதவிக்கு அழகு சேர்ப்பதாக இல்லை. ஒரு முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி என்று தான் அவரை modi கூட சொல்கிறாரு. ஆனால் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி கூடிய கண்ணியத்துடனோ அல்லது கடமை உணர்ச்சியோ அல்லது பொறுப்புணர்ச்சியுடன், சரியான வார்த்தை பொறுப்புணர்ச்சியோடு அவர் நடந்துக்கிறாரான்னு பார்த்தீங்கன்னா இல்லை, அந்த பொறுப்புணர்ச்சியோடு அவர் நடந்துக்கல. தினம் அவருக்கு பிரச்சனை வருதுங்க. தினம் தினம் கோயம்புத்தூரில் ஒரு பிரச்சனை பண்ணுறாரு, மீடியாவோட சண்டை போடுறாரு.
ம்.
மீடியாவோட ஏன் சண்டை போடுறாரு? இவ்வளோ பெரிய கட்சி, நாட்டை ஆளக்கூடிய கட்சியோட தமிழ்நாடு தலைவர், பிரதமரால் மிகவும் போற்றப்படக்கூடியன்னு சொல்ல முடியாட்டியும் அப்போ பிரதமருடைய செல்ல பிள்ளை அவர். அவர் பக்கத்துலேயே உட்காந்து கையை பிடிச்சிக்கிறார் modi.
ம்.
எல்லாரும் பக்கத்துலேயும் உட்காந்து போகிறா. பிரதமர் ஆறு மாதம் மேலே திண்டுக்கல் வரும்போது காந்திகிராம் பல்கலைக்கழகம் தன்னுடைய காரில் வந்து annamalai ஏற்றிக்கிட்டு போகிறாரு. வழக்கமாக பிரதமர் காரில் எஸ்பிஜி புரோட்டோகால் படி யாருமே ஏற முடியாது. annamalai ஏற்றிக்கிறாரு பிரதம பிரதமர் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாரு.
ம்.
தயாநிதி மாறன் annamalai யை யார் that joker அப்படின்னு கேட்டார் இந்தியா டுடே கொடுத்த பேட்டியில் ராஜ்தீப் சர்தேசாய். உடனே அது எதிர்வினை ஆற்றுகிறார் modi. இது அகங்காரம், இது ஆணவம், மக்கள் பாடம் புகட்டுவார்கள். ஒரு பேக்வேர்டு கம்யூனிட்டியை சேர்ந்த ஒரு இளைஞர், ஐபிஎஸ் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு வந்தவர், என்ன அவர் வானலாவ புகழ்கிறார் modi. ஆகவே அவர் மீது பிரதமர் பெரிய நம்பிக்கை வைத்திருக்கிறார். இதில் ரிசல்ட் சைபர் ஆக போகுதுன்றது நல்லா தெரியும். நாற்பது ஜீரோ, அதில் அந்த இருபதும் ஜீரோ. தான் வெற்றி பெறப்போவதில்லை என்பது annamalaiக்கு மிக நன்றாக தெரியும். மூன்றாவது இடத்தில் தான் தான் வரப்போகிறோம் என்பதும் annamalaiக்கு நன்றாக தெரியும். அதனால தான் அவர் தினமும் சண்டை போடுறாரு. மீடியா கிட்ட சண்டை போடுறாரு, போலீஸுக்கிட்ட சண்டை போடுறாரு, எதிர்கட்சிகள்கிட்ட சண்டை போடுறாரு, எல்லாருக்கிட்டையும் அவர் சண்டை போடுறாரு. யாரோ ரிப்போர்ட்டர் பின்னால் ரிப்போர்ட்டர் போய் அந்த வீடியோ எடுத்தாங்கன்னா அவங்க கூட சண்டை, நியூஸ் தமிழ் ரிப்போர்ட்டரோட சண்டை போடுறாரு. எதுக்கு சண்டை போடணும்? இந்த மாதிரி விஷுவல்ஸ்க்காக அவங்க வராங்க. அவங்க என்ன எதிர்கட்சி சேர்ந்தவங்களா, அவங்க விஷுவல்ஸ் கிடைக்கலன்றதுக்கு போது அவங்க ஏதோ பாஞ்சு பாஞ்சு எடுக்கிறாங்க. அதுக்கு அவ்வளோ பெரிய சண்டை போடணுமா? ஆகவே இவையெல்லாம் இந்த மாதிரியான ப்ரெஸ்ஸோட ப்ரெஸ் மீட்டில் சண்டை. அன்னைக்கு annamalai தன்னை இன்னமும் ஒரு காவல்துறை அதிகாரியாக நினைத்து கொண்டிருக்கிறார். நம்பர் ஒன். நம்பர் டூ, இந்த மூன்று வருஷம் அவர் ஆற்றிய பணிகளுக்கு இணையாக ரிசல்ட் வரப்போகிறது கிடையாது. மூன்றாவது, தான் தோற்கப் போவது உறுதி என்று தெரிகிறது. இவையெல்லாம் தெரிந்த காரணத்தால் விரக்தியில் annamalai அவர்கள் இப்படியெல்லாம் நடந்து கொள்கிறார். ஜூன் நாலாம் தேதிக்கு பிறகு தமிழக பாஜகவில் மிகப்பெரிய கலகம் வெடிக்கும், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
அங்க வந்து சபரீசனே வந்து நேரடியாக மீட்டிங் போடுறாரு. காவல்துறையினர் வந்து அவருக்கு அவங்களுக்கு ரொம்ப ஆதரவா இருக்கு. உயர் அதிகாரிகள் கோயம்புத்தூர் வந்திருக்கிறாங்க, இவங்க தான் எனக்கு வந்து எதிராக செயல்படுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் வந்து நம்ம மறுக்கப்படும்.
அவர் அப்படின்னா சபரீசன் வந்து அங்கே காவல்துறை அதிகாரிகளுடைய மாநாடு நடத்தினார்ன்றது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அது உண்மையானால் அது கண்டிக்கத்தக்கது. ஆனால் annamalai சொல்கிறத வச்சு அதை நம்ம ஏற்றுக்க முடியாது. ஏன்னா நிறைய annamalai போய் பேசுவார், உங்களுக்கு தெரியும்.
ம்.
dmk ஃபைல்ஸ் வெளியிடுவேன்னு ஆகஸ்ட் ஏப்ரல் பதினாலு கடந்த ஆண்டு இருபத்தி மூணில் சொல்லிவிட்டு அதில் தகவல்களை கூடுதல் தகவல்களை கேட்கும்போது அடுத்த வாரம் ப்ரெஸ் மீட்டில் உங்களுக்கு சொல்கிறேன் இருபத்தொன்னாந்தேதி போனவர் தான் இன்ன வரைக்கும் வரல.
இன்ன வரைக்கும் வரல. இந்த மாதிரி அடுக்கிக்கிட்டே போகலாம். இந்த ஆண்டு இப்போ மறுபடியும் ப்ரெஸ் மீட்டில் ரெண்டரை லட்சம் கோடி கொள்ளையடிச்சிட்டாங்க, அதை கொண்டு வருவேன்னாரு, வரல. admk ஃபைல்ஸ் வெளியிடுனாரு, வரல. இப்போ சபரீசன் போய் சீனியர் கா போலீஸ் ஆஃபீஸர்ஸ் மீட்டிங்கை நடத்தினாருன்னு அவர் சொல்கிறார் இல்லையா, அதான சார்ஜ். இது என்ன ஆதாரம் சார்? யார் வேணால் யாரை பற்றி வேணால் இப்படி பேசலாம் சார். நான் அதனால தான் சொல்கிறேன், அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் சபரீசன் போலீஸ் ஆஃபீஸர்ஸ் மீட்டிங்கை ப்ரிசைட் ஓவர் பண்ணியிருந்தாருன்னா அது அபத்தமானது, கண்டிக்கத்தக்கது. அதுவும் எலெக்ஷன் டைமில் நடந்ததுன்னா மிக மிக தவறு. ஏன் எலெக்ஷன் கமிஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணல? annamalai சொல்கிறத ஒரு ஃபேஸ் வேல்யூவில் நான் எடுத்துக்கிறேன்.
ம்.
எஸ், annamalai உண்மை சொல்கிறார், சபரீசன் எல்லை மீறுகிறார், சபரீசன் வந்து காவல்துறை அதிகாரிகளை அழைத்து மீட்டிங் போட்டிருக்காருன்னு annamalai சொல்கிறது உண்மைன்னா annamalai என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன பண்ணணும் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள்.
electioncommision தான் போகணும்.
ஆ ஃபஸ்ட் ஸ்டெப் நீ எலெக்ஷன் கமிஷனுக்கு போகணும். எலெக்ஷன் கமிஷனில் கம்ப்ளைண்ட்டுன்றது வந்து ஃபார்மாலிட்டி. electioncommision ஒருதலை பட்சமாக இருந்தால் கூட எதிர்கட்சிகள் அந்த ப்ராசஸை முடிச்சிடுவாங்க.
ம்.
நீங்கள் போனீங்களா? இது எவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு சார். ஒரு மு முதலமைச்சரின் மருமகன் அவர் காவல்துறை அதிகாரிகள் மாநாடை நடத்தியிருக்காரு, ப்ரிசைட் ஓவர் பண்ணியிருக்காரு அவங்க meeting. It's a serious charge. அது எலெக்ஷன் டைமில் ஃபஸ்ட்டு ஸ்டெப் நீங்கள் பண்ண வேண்டியது go and give a complaint election கமிஷனுக்கு. அது செய்யலையே, நீங்கள் ப்ரெஸ்ஸில் அடிச்சு விட்டு போகிறீங்க.
இல்ல, காவல்துறை வாகனங்களே பணம் கொடுக்கப்படுது அப்படின்ற
எத் ப்ரூவ் பண்ணுங்கன்ற நான். அது இந்தியாவுக்கு தமிழ்நாட்டில் பத்து பன்னெண்டு வருஷமாக இது குறைஷி சொன்னது ரெண்டாயிரத்தி பதினொன்றில்.
ம்.
நீங்கள் என்ன எவிடன்ஸ்ன்ற நான். சரி, இந்த சார்ஜ் மணி ஃப்ளோவை பற்றி சொல்கிறத நான் ஒதுக்கி தள்ள தயாராக இல்லை. அது தமிழ்நாட்டில் நடக்குது. Tamil Nadu notorious for money distribution.
Money distribution.
நீங்கள் என்ன பண்ணணும்? குறைஞ்சபட்சம் உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், உங்களுக்கு அங்கே நிறைய பேர் காவல்துறையிலே நண்பர்கள் இருக்காங்க. bjp கோயம்புத்தூரில் ஓரளவு ஸ்ட்ராங்காக இருக்குது. எந்த காவல்துறை வாகனத்தில் எவன் எடுத்துகிட்டு போனால் என்னன்னு இன்றைக்கி எவ்வளோ கேமரா இருக்குது, எவ்வளோ இருக்குது, இதை ஒரு எவிடன்ஸு, ஒரே ஒரு எவிடன்ஸு. அது இல்லாமல் பத்தாம்பது சி ஒன்று புரிஞ்சுக்கோங்க, இந்த மாதிரி சார்ஜஸை யார் வேணால் யாருக்கு எதிராக எங்கே வேணால் வைக்கலாம். It doesn't mean anything. அதனால் தான் சொல்லக்கூடிய இப்போ சா bjp யில் நாலாந்தர பேச்சாளர்கள், தெருமுனை பேச்சாளர்கள் பேசுகிற மாதிரி annamalai பேச முடியாது. அவர் ஒரு மாநில தலைவர். காவல்துறை வாகனத்தில் திமுக பணத்தை பட்டுவாடா பண்ணுதுன்னா குறைஞ்சபட்ச நேர்மை இருந்ததுன்னா அது எந்த காவல்துறை வாகனம், அந்த வா அந்த நம்பர் கண்டுபிடிச்சிட்டு போகிறீங்க. இல்லை நம்பர் பிளேட்டை மறைச்சிருந்தான்னா கூட நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நம்பர் பிளேட் மறைக்கப்பட்ட காவல்துறை வாகனம்னு இன்றைக்கி ஆயிரம் வழி இருக்குது அதுக்கு. எந்த ஆதாரத்தையும் கொடுக்காம சேத்த வாரி அடிக்கிறதுன்றது தான் வழக்கமாக அவருடைய நடைமுறை. அதை தான் இப்பயும் அவர் செய்கிறாரு.
இல்ல, அங்க சில பிரச்சனைகள் வருது. அவங்க கட்சி தொண்டர்கள் சில பேரை தாக்குறாங்க.
ம்
இந்த நடப்பது எல்லாமே வந்து தேர்தலையே நிறுத்துறதுக்கு, அதுலயும் குறிப்பா ஒரு ஒரு ஆறு அப்படின்ற ஒரு ஒரு விஷயத்தை முன் வைக்கிறத பாக்குறோம் சார். அப்படி வாய்ப்பு இருக்குன்னு பாக்குறீங்களா இன்னைக்கு இருக்க தேர்தல் களத்தை?
அப்படி வாய்ப்பு அது நிறுத்துறாங்கன்னா அது annamalai க்கு சாதகமாக தேர்தல் முடிவு இருக்காதுன்னு தெரிஞ்சதுன்னா தேர்தல் கமிஷன் தேர்தலை நிறுத்தினாலும் ஆச்சரியம் இல்லை. தேர்தல் கமிஷன் யார் கட்டுப்பாட்டில் இருக்குது? இது என்ன சுய இது சுய சுயாதீனம் கொண்ட புத்தி உள்ள இண்டிபெண்ட் தேர்தல் கமிஷனாக இது கிடையாது. இது modi கைப்பாவை. தேர்தல் கமிஷனரையே modi தான் அப்பாயிண்ட் பண்ணுறாரு.
மாடல் கோட் ஆஃப் கான்டாக்டை மத்திய அரசே வந்து பச்சையாக மீறுது. இது கேபினெட் செக்ரட்டரி இந்த மா இந்த மே ஒன்றாம் தேதி அனைத்து துறை செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டியிருக்காரு.
ம்.
எதுக்கு? அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு செயல் திட்டத்தை வகுத்துக்கிறதுக்கு. மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் இருக்கும்போது எப்படி அவர் கூட்ட முடியும்? எவனும் எழுத மாட்டேன்றான், பேச மாட்டேன்றான். ஸோ electioncommision modi அரசின் கைப்பாவையாக இருக்கிறது. தேர்தல்கள் கோயம்புத்தூர் தொகுதியில் ஒத்திவைக்கப்பட்டால் அதற்கு முழுக்க முழுக்க annamalai யும் bjp யும் தான் காரணமாக இருப்பார்கள். இவங்க தோக்கிறது உறுதின்னு தெரிஞ்சுன்னா தேர்தலை ஒத்தி வச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, ஞாபகம் வச்சுக்கோங்க.
நயினார் நாகேந்திரனுக்கு இப்போ சம்மன் கொடுத்துருக்கிறதா பார்க்குறோம் சார். சம்மன் காவல்துறை.
அது ப்ரொசீஜர். நாங்கள் நேர்மையாக நடந்துக்கிறோன்னு வருமான வரித்துறை பம்மாத்து காட்டுகிறது.
ஆ.
ஜும்லா வேலை இது. இவ்வளோ நாள் பத்து பிடிச்சி ஒரு வாரம் ஆகுது, இப்போ தான் நோட்டீஸ் அனுப்புவானுங்களா? பிடிப்பட்ட மூணு பேருமே அது யாருன்றதை சொல்லிட்டாங்க. அவருக்கு சொந்தமான ஹோட்டலில் வேலை செஞ்சவங்க, அவரோட தேர்தல் பணத்துக்கு செலவுக்காக அவர் போட்டியிடுற தொகுதியில் மணி டிஸ்ட்ரிபியூஷனுக்காக கொண்டு போனோன்னு ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கான் சார். போலீஸில் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கான். நீ பத்து நாள் பொறுத்து நாயனாருக்கு நோட்டீஸ் அனுப்புகிற. இதை இன்றைக்கி modi வராரு, பிரைம் மினிஸ்டர் வராரு.
ம்.
modi வந்து நயினாருக்கு பிரச்சாரம் பண்ணிட்டு போனோன்னா நயினார்கிட்ட முறையாக விசாரணை நடத்துகிற தைரியம் வருமான வரித்துறைக்கு இருக்குன்னு நீங்கள் நம்புறீங்களா? இது எப்பேற்பட்ட கண் துடைப்பு? தெளிவாக தெரியும்.
காவல்துறை தேர்தல் ஆணையம் கூட எதுவும் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா ஏற்கனவே இது மாதிரி தேர்தலில் நிறுத்தின சம்பவங்கள்லாம் கூட நம்ம பார்த்துருக்கோம்ல.
தேர்தல் ஆணையம் தான் வந்து அவங்களுக்கு தோக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சால் நிறுத்துவாங்க சார். இப்போ வேலூரில் நிறுத்தினாங்க. இப்போ அதே மாதிரி இவங்க தமிழ்நாட்டில் ஒன்று ரெண்டு தொகுதியில் இவங்க இப்போ படுதோல்வி அடைய போகிறாங்கன்னு தெரிஞ்சதுன்னா அங்கே ம மணி டிஸ்ட்ரிபியூஷன்னு சொல்லி தேர்தலை கண்டிப்பாக நிறுத்துவாங்க. ஆனால் தேர்தல் நிறுத்த சதி செய்கிறாங்கன்னு annamalai குற்றம் சாத்துவது தவறானது. அவர் திமுக குறை சொல்கிறார். ஆக்சுவலாக அந்த பவர் இன்றைக்கி திமுக கிடையாது, bjp கிட்ட தான் எலெக்ஷன் கமிஷனோட கண்ட்ரோலே இருக்குது. அப்போ தேர்தலை ஒருவேளை கோயம்புத்தூரில் யாராவது நிறுத்த கமிஷன் நிறுத்துது, கவுண்டர் மேன் பண்ணுறான்னா அதுக்கு முழுக்க முழுக்க bjp தான் காரணம்.
இல்ல, மாநில தேர்தல் அதி மாநிலத்தில் இருக்கக்கூடிய தேர்தல் அதிகாரியே சொல்லல அவரு.
ம்
மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆணையர்கள் அல்லது காவல்துறையினர் இது போல விஷயங்களை வந்து செய்யறாங்க அப்படின்னு சொல்றதையும் பார்க்குறோம்ல. அப்ப இந்த மூணு கோடி பிடிச்சதே கூட ஒரு ட்ராப் அப்படின்றது மாதிரி அவங்க சொல்றாங்க.
ஏங்க அரெஸ்ட் ஆனவன் சொல்கிறான், நான் வந்து இவருக்கு தான், இவர்கிட்ட அவர் அவருக்கு சொந்தமான வேலை, ஹோட்டலில் வேலை செய்கிறவங்க, அவருக்கு தான் அவர் அவரோட சொல்லி தான் பணம் எடுத்துகிட்டு போனான், அவர் பணம் அவர் தொகுதியில் திருநெல்வேலியில் டிஸ்ட்ரிபியூஷனுக்காக எடுத்துகிட்டு போனான்னு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறான் போலீஸில். போலீஸில் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும்போது அதை எப்படி நீங்கள் ஒதுக்கி தள்ளுவீங்க? இந்த இன்றைக்கி வந்து modi அவருக்கு பிரச்சாரம் பண்ண போகிறாரு, இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கோ இடிக்கோ இதுக்கு தே விசாரிக்கிற தைரியம் வருமா? இது ஆட்டோமேட்டிக்காக இடி உள்ளே வந்திருக்கணும். ஏன்னா ஒருத்தன் பத்து லட்ச ரூபாய் எடுத்துகிட்டு போனான்னா அவன் தாலி அறுக்கிறீங்கல்ல, நாலு கோடி ரூபாய் பிடிச்சிருக்கான். அப்போ எல்லாமே ஒருதலை பட்சமாக போயிடுச்சுங்க. modi பிரச்சாரம் பண்ண பிறகு வருமான வரித்துறை விசாரிக்கணும் அவரை. நான் கேட்குறேன், முறையாக நடக்குமா அந்த விசாரணை?
சார், நம்பர்ஸ்ல சேஞ்ச் இருக்குன்றாங்க. ஒரு ஆறு தொகுதிகள், கோவை உட்பட ஆறு தொகுதிகள் வந்து அதிமுக அல்லது இவங்களுக்கு வந்து சாதகமாக இருக்கு. ஆறு தொகுதியை திமுக கூட்டணி இழக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால தான் இந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் நடக்குது அப்படின்ற ஒரு வாதங்கள் பின்ன வைக்கப்படுது. அதை எப்படி பார்க்குறீங்க சார்?
நான் நம்பவில்லை.
ம்.
இந்த கருத்தை நான் ஒதுக்கி தள்ளுகிறேன்.
இந்த கருத்தை நான் முழுவதுமாக ஒதுக்கி தள்ளுகிறேன். வெற்றியோடைய அந்த மார்ஜின் குறையலாம் நீங்கள் சொல்கிற ஆறு தொகுதியில், பட் போராடியாவது திமுக கூட்டணி வெற்றி பெறும்.
ஆஹா.
ஜெயிக்கிற அளவுக்கு இந்த மூணு கூட்டணிக்கும் சீமானை விட்டுருங்க, admk, bjp, குறிப்பாக bjp, இவங்களுக்கு வெற்றி பெறுவதற்கான அந்த வல்லமை கிடையாது.
ம்.
இவங்களுக்கு நம்பர்ஸ் இல்லை இவங்ககிட்ட. இதை புரிஞ்சுக்கோங்க. இதை நான் வந்து உள்நோக்கத்தோடு சொல்லலை, யாரையும் இழிவுபடுத்துறதுக்கு நான் சத்தியமாக சொல்லலை. நான் இதை வந்து ஒரு பத்திரிகையாளனா விருப்ப வெறுப்பு இல்லாமல் நான் சொல்கிறேன். திரும்ப திரும்ப நான் இதை சொல்கிறேன். It's numbers game, simple arithmetic. ஒரு பார்லிமெண்ட் சீட்டை ஜெயிக்கிற அளவுக்கான ஓட் பேங்க்கு bjp க்கு சத்தியமாக கிடையாது தமிழ்நாட்டில். bjp அலையன்ஸில் இருக்க எந்த கட்சிக்கும் கிடையாது. இதை புரிஞ்சுக்கோங்க. வாய்ப்பே கிடையாது ராஜா. seeman பாஷையில் சொன்னால் வாய்ப்பில்லை ராஜா.
சார், இல்ல, கடந்த முறை தேனி எப்படி அவர் ரவீந்திரநாத் இதே ஐம்பத்தி ஒன்று அவங்க வாங்கும்போது ஐம்பத்தி நாலு அந்த தேர்தல்னு நினைக்கிறேன்.
இந்த கதையெல்லாம் வேணான்றேன்.
எத்தனை
நீங்கள் ஒரு ஒரு தொகுதியெல்லாம் என்கிட்ட பேசாதீங்க. நான் அடித்து சொல்கிறேன்.
இல்லை இங்கேயும் அது போல ஒரு ஒரு சில தொகுதியில் ஒரு பக்கம் OPS இறங்கி ஆ
Four way split, four way split சீமானோட சேர்த்து சொல்கிறேன். ஏன்னா லாஸ்ட் டைம் அவர் செவன் பர்சன்ட் வாங்கினார், அதனால் அவரையும் சேர்த்து தான் சொல்லணும். அவரை ஒதுக்கிட்டு பேசுகிறது அயோக்கியத்தனமானது. அதனால் நாலு முனை போட்டி, நாலு முனை போட்டியில் அவங்க dmk அலையன்ஸ் மேலே ஏறிடுவாங்க. சிம்பிள்.
ஆ
அசம்பிளியாக இருந்தனா வேறு கதை, அசம்பிளியாக இருந்தனா வேறு. இன்றைக்கி ஜெயலலிதா உயிரோடு இருக்காங்கன்னா நாலு முனை போட்டியில் அவங்க அடிப்பாங்க நாற்பதும். ம் admk க்கு எதிரான ஓட்டு உடையுது. இப்போ திமுக அண்ட் அலையன்ஸுக்கு எதிரான ஓட்டு உடையுது. பெரிய சித்தாந்தம், கொள்கை, வெங்காயம் அதெல்லாம் தூக்கி போடுங்க. அரித்மே
நெருங்கி வரக்கூடிய தேர்தல் நாளை நெருங்கிட்டோம். இப்போவும் கூட அந்த நம்பர்ஸ்ல எந்த சேஞ்சஸ் இல்லைன்னு தான் நம்ம வச்சுக்கிறது.
நான் எந்த என்னுடைய கருத்தில் நான் மிக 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 உறுதியாக இருக்கிறேன். கடந்த நாற்பது ஆண்டுகளாக தமிழக அரசியலை உன்னிப்பாக பார்ப்பவன், குறிப்பாக கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளாக பத்திரிகையாளனாக தமிழக அரசியலை உன்னிப்பாக பார்ப்பவன் என்கின்ற முறையிலும் என்னுடைய அனுபவத்தின் அடிப்படையிலும் சத்தியமாக சொல்லுகிறேன். என்னுடைய சொந்த விருப்பு வெறுப்புகளை ஒதுக்கி வைத்து விட்டு, மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், சொந்த விருப்பு வெறுப்புகளை ஒதுக்கி வைத்து விட்டு நான் வந்து அப்ஜெக்டிவாக களத்தின் அடிப்படையிலிருந்து சொல்லுகிறேன். நாலு முனை போட்டியில் திமுக கூட்டணிக்குத்தான் வெற்றி வாய்ப்பு அதிகம். modi ஆன்டி modi ஃபீலிங்கும் இங்கே தமிழ்நாட்டில் ரொம்ப அதிகமாக இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ், ரெண்டு இடதுசாரிகள், விசிக, மதிமுக கூட்டணி உள்ளடக்கிய இந்தியா அலையன்ஸ் கூட்டணி தமிழகம் புதுச்சேரியில் நாற்பது இடங்களிலும் வெற்றி பெறும் என்று நான் இந்த நிமிடம் வரையில் உறுதியாக நம்புகிறேன். அகில இந்திய அளவில் என்னன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு என்கிட்ட பதில் இல்லை. modi வெற்றி பெறுவாரா சிம்பிள் மெஜாரிட்டிலன்னு கேட்டிங்கன்னா அதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை நான் ஒப்புக்கொள்ளுகிறேன்.
சார், modi மனசுல அப்ப அந்த அளவுக்கு annamalai இடம் பிடிச்சிருக்கிறார் அப்படின்னா நீங்க எப்படி அப்புறம் ஜூன் நாலுக்கு பிறகு அவருக்கு வந்து ஒரு எதுவுமே இருக்காது, பாரதிய ஜனதா இங்க தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு ஒரு அதிருப்தி வரும்னு எப்படி சொல்ல முடியும்? அவருக்கான ஒரு நம்பரை வாங்கி கொடுக்கலைனாலும் ஒரு வெற்றியவாதம் பெற்ற மாட்டாருன்னு பாக்குறது.
modi க்கு வெற்றி பெறுபவர்களைத்தான் பிடிக்கும், modi க்கு ஜெயிக்கிறவங்கள தான் பிடிக்கும். தோக்குறவங்களை வேணால் கொஞ்ச நாள் பிடிக்கலாம், தொடர்ந்து பிடிக்காது. தொடர்ந்து தோக்குறவங்கள modi க்கு பிடிக்காது, எழுதி வச்சுக்கோங்க.
ம்.
ரெண்டாவது, bjp க்குள்ளே மிகப்பெரிய அளவில் மனக்கசப்புகள் இருக்கின்றன. annamalai யின் போக்கு பிடிக்காமல் நல்லா இருந்த அலையன்ஸ் அவர் தான் நாசம் பண்ணாருன்னு தான் அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. அவங்க பழைய அலையன்ஸ் இருந்ததுன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டில் போட்டி வலுவாக இருக்கும் சார். எழுதி வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபத்தொன்று alliance Modi, B J P, A D M K, P M K, இந்த அலையன்ஸ் டிடிவி எல்லாம் கூட வேணாம் விட்டுருங்க, dmk விட்டுருங்க. இந்த மூணு பேர் குட்டி கட்சிங்கெல்லாம் சேர்த்துருந்தா அந்த ஓல்டு அலையன்ஸ் இருந்ததுன்னா எனக்கு டஃப் ஃபைட்.
இந்த இடத்துல தான் சார் இப்போ பாரதிய ஜனதாவை நீங்கள் வந்து பிரச்சாரமே பண்ண வர வேணாம் ஈரோடு கிழக்குல அப்படின்னு தி அதிமுக கேட்டுக்கிட்ட ஒரு நிலை இருந்தது. அப்படி இருக்கும்போது எல்லா தொகுதியிலையும் நாங்கள் பாஜகன்ற ஒரு தனி அணி எடுத்து போகிறோம்னு சொல்லுறதா நீங்கள் annamalai வந்து அந்த ஒரு ஆங்கிளில் மட்டும்தான் பார்க்கணுமா? அவங்க கட்சியவே வர வேணாம்னு சொன்ன இடத்துல இருந்து ஒரு இன்னொரு இடத்துக்கு modi வேண்டும், மீண்டும் modi ன்னு சொல்லி ஒரு எடுத்து
சரி, உனக்கு என்ன ஓட் பேங்க் இருக்குது உனக்கு?
அதை அதிகரிச்சிட்டாருன்னா கொஞ்சம்
அதிகரிச்சிருக்குன்றது உண்மை, நான் அதை மறுக்கல. ஜெயிக்கிற அளவுக்கு உனக்கு அதிகரிக்கல, இதை புரிஞ்சுக்கணும். வளர்ந்துருக்கான்றதுக்கும் வெற்றி பெற அளவுக்கு வளர்ந்துருக்கான்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
ம்
மூணு பர்சன்ட் இருந்தது எயிட் டு நைன் பர்சன்ட் ஆயிருக்கலாங்க, மேபி டபுள் டிஜிட். பட் ஜெயிக்கிற அளவுக்கு அல்லது அதிமுக பெரிய அளவில் அதிமுகவோட இருந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சாதகம் தான், நான் மறுக்கவே இல்லை. அட்லீஸ்ட் ஒரு என்னுடைய கணிப்பு ஒரு eight to ten constituencies tough fight ஆகிட்டு இருக்கும்.
இல்லை மணி சார், நான் என்ன இதில் என்ன கேட்க வரேன், இந்த மாநிலத்தில் வந்து இந்த பாரதிய ஜனதா கால் ஊன்றவே முடியாது அப்படின்றது, சில இடங்களில் modi போட்டோவே தவிர்த்தது, இது போன்ற சம்பவங்கள் கடந்த தேர்தலில் நம்ம பார்த்துருந்தோம்.
அந்த நிலைமை ஓரளவு மாறி இருக்கே, நான் மறுக்கலைன்ற நான். அதனால தான் ஓட்டு
அல்ல அந்த ஸ்ட்ராட்டஜி கேட்குறேன். அவர் annamalai அப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜி, கூட்டணியே வேண்டாம்.
இல்லை. அந்த ஸ்ட்ராட்டஜியை நீ அசம்பிளிக்கு தான் வைக்க முடியும், பார்லிமெண்ட்டுக்கு வைக்க முடியாது.
ஆ
காங்கிரஸ் கட்சி தனியாக நிற்போம், தன்மானம் காப்போம், டெபாசிட் இழப்போம்லாம் அந்த காலத்தில் பண்ணும்போது இந்த பரிசோதனையை அசம்பிளியில் பண்ணுவான், பார்லிமெண்ட்டில் பண்ண மாட்டான்.
ம்
அந்த புரிதல் bjp க்கு இல்லை. bjp க்கான அக்செப்டன்ஸ் வளர்ந்துருக்குன்றது உண்மை. bjp வளர்ந்துருக்கான்னு கேட்டிங்கன்னா எஸ் உண்மை. டு what extent அது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. மூணுலேருந்து ஒம்பது பர்சன்ட் ஆனதுக்கும் பத்து பர்சன்ட் ஆனதுக்கும் இருபத்தஞ்சி பர்சன்ட் ஆகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. நீ அந்த வளர்ச்சியை வச்சு ஜெயிக்க முடியாது. At the end of the day நீ ஜெயிக்க போறியா தோக்க போறியா, அவ்வளோதான்.
அப்படி ஒருவேளை இந்த தேர்தலில் கொஞ்சம் ஏறுது, நீங்கள் சொன்ன மாதிரி பத்து சதவீதம் வருதுன்னு வச்சுப்போம் சார், அது வந்து ஒரு நிரந்தரமாக பார்க்கணுமா? பாரதிய ஜனதாவுக்கு நிரந்தரமாக இங்கே இருக்கும் அப்படின்னு பார்க்குறதா, அல்லது ஒரு தேர்தல்
ஏங்க எதுவுமே நிரந்தரம் இல்லைங்க, வாழ்க்கையே நிரந்தரம் இல்லை. அடுத்த நிமிஷம் செத்து போயிடுவோம் நானும் நீங்களும். ஒன்றுமே இதில் என்னங்க நிரந்தரம், எல்லாம் ஃப்ளக்சுவேஷன் தாங்க,
ஃப்ளக்சுவேட் இந்த தேர்தலுக்கு மட்டுமானது? ஆ
கன்சாலிடேஷன் அவ்வளோதான். அது நிற்குமா கீழே போகுமான்றது அது அவங்க தலைவர்கள் நடந்துக்கிற முறையை பொறுத்தது. அஃப்கோர்ஸ் அவங்க ஓட் பேங்க் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்றது உண்மை. அதை வச்சு ஒன்றும் இப்போ பண்ண முடியாது. பார்லிமெண்ட் எலெக்ஷன்லாம் ஜீரோ.
ம் ம் சார், இறுதி கட்டமாக இப்போது தேர்தலில் வந்து சில தேர்தல் சில இதில் வந்து நிறுத்துவதற்கான வாய்ப்பு இருக்குது, இந்த மாதிரியான விஷயங்கள்.
bjp தோற்பது உறுதி என்று தெரிந்தால் கண்டிப்பாக ஓரிரு தொகுதிகளில், அது ஸ்டார் கான்ஸ்டுவன்சியான கோயம்புத்தூராக கூட இருக்கலாம், தேர்தல்கள் தள்ளி போவதற்கும் நிறுத்தப்படுவதற்கும் வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் நான் நம்புகிறேன்.
ம் ம்
நடக்கும்னு சொல்லலை, நடந்தால் நீங்கள் ஆச்சரியப்படாதீர்கள்.
எங்கள் வினர்
தேர்தலை நிறுத்துகிற அதிகாரம் மத்திய சர்க்கு எலெக்ஷன் கமிஷனுக்கு தான் இருக்குது. electioncommision யார் பாக்கெட்டில் இருக்குன்னு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க.
அவங்களுக்கு சாதகமாக இல்லைன்னா அவங்க தான் நிறுத்துவாங்க, bjp தான் நிறுத்தும், electioncommision நிறுத்தும்.
இல்லை, இப்போ மாநிலத்தில் அந்த அளவுக்கு பணம் இது வரைக்கும் பிடிப்பட்டது மாதிரி இல்லை.
எதிர்க்கு
இப்போ அந்த நாலு கோடி கூட தொகுதியில் வச்சு பிடிப்படலை.
இந்த நாலு நாள் இருக்குது, இந்த இன்றைக்கி இன்றைக்கி திங்கக்கிழமை பேசிகிட்டு இருக்கோம்.
இன்னும் நாலு
இந்த மூணு நாளில் எப்படி அடிச்சு ரெண்டு தரப்பும் இறைக்க போகிறாங்க.
ம் திருச்சியில் ஒரு ஒரு கோடி இவங்க தரப்புல இருந்து அதிமுக உறுப்பினர்கள் வச்சிருந்ததா பிடிச்சிருக்கிறத பார்க்குறோம்.
திமுகவும் இறைக்க போகுது, bjp யும் இறைக்க போகுது, அவ்வளோதான்.
ம்
ஆகவே அது பணத்தை எல்லாரும் தான் இறைக்க போகிறோம். குறிப்பாக ஆட்சியில் இருக்க மத்தியிலையும் மாநிலத்திலையும் இருக்க ரெண்டு பேர் இறைப்போம், admk சில தொகுதிகளை இறைக்கும், அவ்வளோதான்.
இந்த முறையும் ஏற்கனவே சொன்னது மாதிரி தமிழ்நாடு வந்து இந்த பண விநியோகத்தில் ஒரு எப்பவுமே முன்னிலை.
அது நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும். இது ஏன்னா இது வரைக்கும் ரிப்போர்ட்ஸ் வரல, கன்ஃபார்மாக வரல, பணத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டானுங்கன்னு.
ஆ
இன்னையிலேருந்து நடக்குன்றாங்க, இன்றைக்கி நாளைக்கு நடந்துருன்றாங்க.
உங்கள் நேரத்தை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி மணி சார்.
நன்றி ராஜா, நன்றி நன்றி.
ம்.